அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கரா இளம் தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அதே மாதிரி செஞ்சேரி மலையிலேருந்து இந்த லேண்டுக்கு வந்தீங்கனாலும் ஒரு 6 to 7 kilometre டிஸ்டன்ஸில் இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. நல்லா இளம் தென்னந்தோப்பு. எல்லா மரம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா பாலை விட்டு காப்புக்கு வந்துட்டு இருக்குதுங்க. இங்கே பாருங்க காப்பு எப்படி இருக்குதுன்னு. இன்னும் உங்களுக்கு 50 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. பியூர் நாட்டு மரம்ங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரியான மரம்ங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. நல்லா வாஸ்து முறைப்படி அமைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி போரு, தனி சர்வீஸு, தனி தொட்டி எல்லாமே வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. அந்த பண்ணை வீடும் வந்துருங்க. உங்களுக்கு ஃப்ரீ இபிங்க, 10 ஹெச்பிங்க. அதுவாக பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. நல்லா செஞ்சல்லி பூமி, அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு 2 மெயின் ரோட்டுக்குமே ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. நம்ம ஒரு தோப்பு வாங்கி செட்டில் ஆகும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பியூர் நாட்டு மரம், தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கும் ரொம்ப நியரஸ்ட்டாகவே வந்துருங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நீங்கள் இப்படி ஒரு தோப்பு எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. பொள்ளாச்சி ஏரியாலையும் கூட இந்த மாதிரி தோப்பு நம்ம பார்க்க முடியாது. அது மாதிரி நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு பல்லடத்துக்கு, திருப்பூருக்கு, கோயம்புத்தூருக்கு எல்லாமே ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துரு. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த பூமி இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.